அனைத்து கட்சியுடைய கூட்டம் ஆரம்பமாய்
அவர்களே மற்றும் எம்எல்ஏ மகாப்பா அவர்களே, வாசுதேவன் பிஜேபி மாவட்ட தலைவர் அவர்களே மற்றும் கலந்து அனைவருக்கும் மாலை வணக்கம். எங்களது மாஞ்சோலை மக்கள்
எல்லோருமே தலைமைதான், எல்லோருமே முன்னிலை தான் என்றாலும் சொல்லியிருக்கேன். என்ன சொல்லியிருக்கேன்னா, மாஞ்சோலைய கடை இரண்டாயிரத்தி இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் அடைக்க போறதாக இருந்தது சொல்லியிருக்கிறேன். இரண்டாயிரத்தி.
நாங்கள் இருக்கோம், சின்ன சின்ன பிள்ளைங்களை வச்சிருக்கோம், கஷ்டப்படுறோம். எங்களுக்கு அந்த மாஞ்சோலை தான் எங்களுக்கு எங்களுக்கு குடியுரிமை அதுதான் இடம் தான். கீழே வந்தால் எங்களுக்கு என்ன பண்ணனே தெரியல. எங்களுக்கு பதினாலாம் தேதி வரை தான் கடைசி டேட் கொடுத்துருக்காங்க. திடீர்னு எங்களை காலி பண்ணி போச்சுன்னா நாங்கள் எங்கே போக?
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் முத்துக்கருப்பன் அவர்களும் மூணு ஜெனரேஷன் ஜெனரேஷன் அங்கே குடியிருந்தாங்கன்னா எந்த சட்டத்தை கொண்டு அவங்கள அங்கேருந்து அனுப்பவும் முடியாது. இந்த இதை பொறுத்தளவில் கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு ஆண்டுகள் இந்த மக்கள் அங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால் இந்த மாவட்டத்தினுடைய பிரச்சனையாகத்தான் இதை நாங்கள் அணுகிறோம். மாவட்டத்துக்கு இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மாஞ்சோலையை வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் அந்த கம்பெனி அங்கே டீ எஸ்டேட் நடத்தலாம்னு சுப்ரீம் கோர்ட்டு ஆணை இருக்குது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய அந்த நிர்வாகம், அந்த கம்பெனியுடைய நிர்வாகம் இப்போவே அவங்கள கட்டாயப்படுத்தி கையெழுத்து வாங்கி அதை வாலண்டரி ரிட்டையர்மெண்ட்டுங்கிற போர்வையில் அவங்க இவங்களை வெளியே அனுப்புவதற்குள்ள நடவடிக்கை மேற்கொள்வதாக தெரியுது. இது சட்டத்துக்கு புறம்பான செயல். அவங்கள கட்டாயப்படுத்துகிறாங்க, மிரட்டுறாங்க. இதை வந்து இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் அத்தனை பேருமே வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். இந்த மாதிரி செயலில் ஈடுபட்டால் பெரிய பிரச்சனைகள் உருவாகுங்கிறத எச்சரிக்கையாக நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். மேலும் இப்போ இருக்கக்கூடிய ஆட்சியில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள், முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்ன ஏழை எளிய மக்களுக்காக பல நல்ல திட்டங்களை அறிவிச்சிட்டு இருக்காரு. தொழிலாளர்களுக்காக நல்ல திட்டங்களை அறிவிச்சிட்டு இருக்காரு. அவருடைய ஆட்சி நடந்துகிட்டு இருக்கின்ற காலகட்டத்தில் இந்த தொழிலாளர்களை மிரட்டி கையெழுத்து வாங்கி அவங்கள வெளியே வெளியேற்றுவதற்கு வாலண்டரி ரிட்டையர்மெண்ட்ன்ற போர்வையில் கட்டாய ஓய்வு கொடுக்கக்கூடிய சூழ்நிலையே இன்றைய தினம் அந்த கம்பெனி எடுத்துக்கிட்டு இருக்கதா இங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர்கள்லாம் சொல்கிறாங்க. அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அதுவும் பாதிக்கப்பட்ட கூடிய அளவில் இப்போ இருக்கக்கூடிய இந்த தொழிலாளர்கள் உண்மையிலேயே கண்ணீர் க கண்ணீரோடு வந்து நிற்கிறத பார்க்கும்போது ரொம்ப வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அவங்களுடைய வாழ்வாதாரம் இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு வருடங்கள் அவங்க அங்கே இருக்கக்கூடிய நிலைமை. தொண்ணூத்தஞ்சு ஆண்டுகளாக இவருடைய முன்னோர்கள் காலத்திலிருந்து அங்கேயே குடியிருந்து அங்கே தொழில் செய்யக்கூடிய நிலைமை இன்றைய தினம் இருந்து கொண்டிருக்கின்ற காலகட்டத்தில் திடீர்னு அவங்கள வெளியே அனுப்பணுங்கிற முயற்சி இந்த தினம் கம்பெனியும் கம்பெனி எடுக்கிறத நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அதனால்
கல்லறை கல்லறை நினைவிடங்கள், கல்லறை நினைவிடங்கள் வழிபாட்டு.
கல்லறை கல்லறைகள், வழிபாட்டு தலங்கள் எல்லாமே இருக்குது. அங்கே சர்ச்சு இருக்குது, மாஸ்க் இருக்குது, இந்து கோயில் இருக்குது, இந்த மாதிரி எல்லா கோயில்களும் அங்கே இருக்குது. அவங்களுடைய சர்ச்சு இந்த மா அது மாதிரி அவங்களுடைய கல்லறை தோட்டம் எல்லாமே அங்கே இருக்குது. அவங்க அங்கே வந்து அவங்களுடைய வாழ்வாதாரமும் இப்போ பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலையில் அங்கேருந்து வெளியேற்றப்படும் போது அவங்க வேறு ஆதரவே இல்லாத சூழ்நிலை. அவங்க இந்த இந்த பிளெயின்ஸில் சொல்லுவாங்க இல்லையா, சமவெளியில் வந்து அவங்களுக்கு வீடோ நிலமோ எதுவுமே கிடையாது, வேறு தொழிலும் தெரியாது. அவங்கள அங்கேருந்து அனுப்பும்போது அவங்க அகதிகள் மாதிரி தான் அங்கே வர வேண்டியது, அகதிகள் மாதிரி தான் வர வேண்டியிருக்கு. அவங்களுடைய வாழ்வாதாரம் அனைத்தும் பாதிக்கப்படுது. இதெல்லாம் இந்த கம்பெனி உணரணும். அவங்க நம்ம அனுப்புனாக்கா அவங்களுடைய நிலைமை எப்படி இருக்கும், அவங்களுடைய பிற்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நினைக்கணும். அதை நினைக்காம இப்போவே அவங்க கட்டாயப்படுத்தி அவங்க வெளியே அனுப்புறதை நாங்கள் அரசியல் கட்சி தலைவர்களாக இருக்கக்கூடிய அத்தனை பேருமே அதை கண்டிக்கிறோம். அடுத்தால அங்கே இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தில் கூட அட்மிஷன் போட மாட்டேங்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் குழந்தைகளுடைய கல்வியை கெடுக்கிற ஒரு நிலையை இந்த அந்த கம்பெனி உருவாக்கிக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் ஒரு நாள் நாங்கள் பொறுத்துக்கொள்ள மாட்டோம் என்பதையும் எச்சரிக்கையாக நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அதாவது வர்ற ஏழாம் தேதி இது சம்பந்தமாக மாவட்ட ஆட்சித் தலைவரை இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் அத்தனை பேருமே சந்தித்து அவர்கிட்ட இந்த குறைபா அந்த கம்பெனியுடைய அட்டூழியத்தெல்லாம் சொல்லலாம்னு இருக்கிறோம். எட்டாம் தேதி மாஞ்சோலைக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் அவங்களுக்கு தைரியம் சொல்லக்கூடிய அளவில் அவங்களுக்கு வந்து இந்த ஒரு ரிலீஃப், அதாவது பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய நிலையில் அவங்களுக்கு ஆதரவு தெரிவித்து அவங்க முன்னால் பேசலாம்னு இருக்கிறோம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இப்போது நாங்கள் அத்தனை பேருமே இந்த மாஞ்சோலை தொழிலாளர்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர்கள் அத்தனை பேருமே நாங்கள் ஆதரவாக இருக்கிறோம். மாவட்டமே இன்றைய தினம் அந்த மாஞ்சோலை மக்களுக்காக எப்பொழுதும் பின்னின்று அவங்களுக்கு உதவுவதற்காக தயாராக இருக்கிறோங்கிறத நாம் தெளிவாக தெரிவிக்க கடமை.
நான் மாஞ்சோலையில் கவுன்சிலராக இருக்கேன். இப்போதைக்கு எங்களுக்கு இங்கே வந்திருக்கோம். நாங்கள் வந்து மாஞ்சோலை வந்து எங்களுக்கு வந்து இதை அரசாங்கம் எடுத்து நடத்தணும். எங்களை பதினாலாம் தேதிக்குள்ளே விஆர்எஸ் கொடுத்து அனுப்புகிற மாதிரி இருக்குது. நாலு தலைமுறை அங்கே தான் இருக்கோம். போகிறதுக்கு ஒரு வழி கிடையாது. எங்களுக்கு இதை உடனே இதை கவர்மெண்ட்டுக்கு தெரியப்படுத்தி உடனே இதை நடவடிக்கை எடுக்கணும். ஸ்கூலெல்லாம் அங்கே தான் இருக்குது. பிள்ளைங்களை இன்னும் அங்கே தான் சேர்க்கணும். எங்களுக்கு ஒரு வழி கிடையாது. நம்பி நாங்கள் இருந்துட்டோம். அந்த ஸ்கூலை நம்பி இருந்துட்டோம். இப்போதைக்கு எங்களுக்கு இது சீக்கிரம் நடவடிக்கை எடுக்கணும். பதினாலாம் தேதி கடைசி லாஸ்ட் டேட்டு கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு நிதியே வேண்டாம். எங்களுக்கு வேலை தான் அரசாங்கம் எடுத்து நடத்தணும், எஸ்டேட்டை நடத்தணும்.